ஒரு டிவி, செல்போன் இது ரெண்டு இல்லைன்னா எவ்வளோ படபடப்பாகும், நர்வஸ் ஆகும், அல்லது எப்படி இருக்கும்?
ஐயோ,
என்னம்மா வாந்தி எடுக்கிற?
இது வாந்தி இல்லையா, என்னோட வம்சம்.
மொபைல் என்னன்னா சத்தியமா சேஃபா ஃபீல் பண்ண மாட்டோம். Because girls நாங்க லாங் டிராவல் பண்ணும்போது.
அப்ப போகணுங்கிற என்ன இருந்துச்சா உனக்கு? குழந்த மாதிரியே குணங்குறானே.
செல்போன் இல்லைன்னா கை உடைஞ்ச மாதிரி இருக்கும்.
கை உடைஞ்ச மாதிரி.
என்ன என்ன எழவி அது?
செல்போன் இல்லாட்டி லைக் சிம்பிளா சொல்லணும்னா கிறுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி
டிவி இல்லைன்னா என்னை விட்டு என் வீட்டில் விட்டு எல்லாமே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
யா
செல்போன் இல்லைன்னா நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல. Physically present, mentally absent.
என்ன பச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத எறாத.
ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கை கால்லாம் ஓடாது.
பைக் ரிப்பேர் ஆச்சுன்னா எதுவுமே ரொம்ப படப்பட போயிடும்.
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
நெட்டு கனெக்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி நாளே காண்டாயிடும் சார். ஒன்றுமே பண்ண முடியாது. கம்ப்யூட்டர் இருந்தும் இது யூஸ் இல்லாமல் இருக்கும்.
அதுதான் பொறுப்பு இருப்புட்டு போறாரா அண்ணே. பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம். லவ் பண்றான் போல இருக்கு, நல்ல மகாலட்சுமி இருக்கு.
ஃப்ரிட்ஜ் சடனா போயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜ் உள்ள இருந்த ஐட்டத்தெல்லாம் என்ன பண்றது?
ஃப்ரிட்ஜ் அப்படி
என்னென்ன சொல்றீங்க? அப்படியா?
என்னென்னமோ பண்றானே.
வழியில கார் பஞ்சர் ஆச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும். ஏன்னா மனைவி உடனே இறங்கி நீங்க நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போறேன், நீங்க கார் பஞ்சர் போட்டு கொண்டு வாங்கன்னு.
சிம்பிளான விஷயம் அந்த கொசு அடிக்கிற பேட்டு, அது இல்லாட்டி கொசு பிச்சை எடுத்துரும் நைட்டு ஃபுல்லா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இந்த பொருளை தூக்கி போட்டு உடைக்கணும் போல இருக்கு.
டேப் தோணும் சார்.
உங்க டேபை ஏன்?
ஏன்னா அது இருந்துச்சுன்னா என் ஒய்ஃப் எப்பவுமே அதுலயே உட்காந்துருப்பாங்க, என்கிட்ட பேசவே மாட்டாங்க.
அடங்கொம்மால.
Game player, speakers.
Speakers ஏன் தூக்கி போட்டு உடைக்கணுங்கிறீங்க?
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஓகே, எப்படி உடைக்கலாம் ஸ்பீக்கர்? எப்படி உடைக்கலாம்?
அவ்வளோத்தையும் எடுத்து உடைச்சிடணும், என்னோட ஹைட்டா இருக்கு.
ஆ,
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
சிஸ்டம், என் பொண்ணு வந்து சிஸ்டம்ல உட்காந்தா நம்ம கூப்பிட்டா கூட காது கேட்காது. முதல்ல இந்த ஒயரை பிடிங்கிறாரு, அப்பதான் நீ என்னன்னு கேட்ப. நான் கூப்பிடுவேன்.
நான் வந்து என்னோட செல்போன் தான் உடைக்கணும். ரோடு ரோலர் வச்சு செவ் தரையோட தரையை அப்படியே நச்சு எடுத்து அதை குழி தோண்டி போச்சிடணும்.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இப்போ மெசேஜ் வந்துச்சுன்னா என்னடா மெசேஜ் வந்துருச்சுங்கிறோம். மெசேஜ் வரலாம், ஐயோ என்னடா மெசேஜ் வரல. இதே இந்த ரெண்டு இதுலயே என் மைண்ட் ஓடிட்டே இருக்க தவிர
அதுதான் பொறுப்பு இருப்புட்டு போறாரா அண்ணே. பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம். லவ் பண்றான் போல இருக்கு. நல்ல மகாலட்சுமி இருக்கு. அஞ்சலி கான்டாக்ட் புருஷோத்தமலா.
நம்ம வேற எதுலயுமே கான்சென்ட்ரேட் போக மாட்டேன்.
பிரச்சனை உங்களுக்கு செல்போனா மெசேஜ் அனுப்புறாளா?
மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
எங்க அம்மாவோட டேப்.
உங்க அம்மாவோட டேப்
எப்ப பார்த்தாலும் டேப்ல உட்காந்து விளையாடிட்டே இருப்பாங்க சார். ஆங்கிரி பேர்டோட லேட்டஸ்ட் வெர்ஷன், டெம்பிள் ரன்னோட லேட்டஸ்ட் வெர்ஷன்.
ஐயோ சார், அவன் தான் sir first criminal sir, fraud sir. ஐயோ சொன்னா கேளுங்க சார். ஐயோ உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ ஐயோ
அந்த டேப்பை புடிங்க செவத்துல அடிக்கலாம் போல இருக்கும். அப்போ
ஆங்கிரி பேர்ட் இல்லாம விளையாடுறாங்க
விளையாடுறாங்க சார்.
உன்னை கொன்று வேண்டாம், உன்னை கொன்று வேண்டாம், உன்னை கொன்று வேண்டாம்
சொல்லிட்டே இருக்கிற, ஆனா சுட மாட்டேன்றேன். அப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கூட்டு?
எங்க அம்மா பக்கத்துல தூங்கிட்டு இருக்கேன். பக்கத்துல கொய் கொயின்னு ஒரு சத்தம். இப்படி என்ன வித்தியாசமா ஒரு பேர்டு பக்கத்துல கத்துதுன்னு பார்த்தா எங்க அம்மா பக்கத்துல ஆங்கிரி பேர்ட் விளையாடிட்டு இருக்காங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஒரு பெரிய உருட்டுக்கட்டை எடுத்து என்னோட பிசியை போட்டு உடச்சு நாசம் பண்ணும்.
என்ன என்ன எழவி அது?
என்னோட லேப்டாப்.
உங்க லேப்டாப் எப்படி உடைப்பீங்க? உடைக்கிறதுனா
ஆல்ரெடி உடைஞ்சதா இருக்கு.
ஓவனை வந்து வாசல்ல வச்சு எட்டி உதைக்கலாம். ஃப்ரிட்ஜ் எப்படி உடைக்கிறது?
அந்த கடப்பறதை வச்சு குத்தி குத்தி எல்லா பைப்பும் உடைச்சு அப்படி என்ன சொல்றது சார்?
உன் கால் ஏன் இப்படி ஆடுது?
டான்ஸ் கிளாஸுக்கு போறேன் சார். இங்க இருந்தே ப்ரிப்பேர் பண்ணாதான் அங்க போய் ஆட முடியும்.
என் பொண்ணோட மொபைல்.
உங்க பொண்ணோட மொபைல்.
கால் கார் வீலுக்கு கீழே எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக மொபைலை வச்சிடலான்னு.
போங்கடா லவுடிங்கப்பா.
உடைக்கணும்னா மொபைல் எடுத்து கீழே வச்சு நல்ல ஒரு கல் எடுத்து நச்சு நச்சு உடைக்கணும்.
ஏன்?
ஏன்னா எதுக்குன்னா எனக்கு டவுட்டா இருக்கு, நான் நார்மலா தான் இருக்கேனா இல்லை லூஸ் ஆயிட்டனா அப்படின்னு சொல்லி.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி
இருக்கணும்.